கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே இந்த தேவ செய்தியை பார்க்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த சேனலில் கடன் தொல்லையை குறித்து ஆவியானவர் பேசுவதற்கு எனக்கு உதவி செய்து வருகிறார். குடும்பத்தை நடத்துகிற ஒவ்வொருவரும் ஒரு முக்கியமான விஷயத்தை ஒன்றை விளங்கி கொள்ளணும். அது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கடன் தொல்லையினால் இப்போது கண்ணீரோடு இருக்கிறீங்க. கடன் என்பது இவ்வளோ பெரிய பிரச்சனையாய் உருவெடுத்து உங்களுடைய நிம்மதியும் சமாதானத்தை கெடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? அதான உண்மை. என் அன்பு சகோதரியே, இந்த கடத்தால் உன்னுடைய குடும்பம் இன்றைக்கி நடுத்தருக்கு வந்திருக்குது. புரிஞ்சுக்கினியாம்மா? அப்போது கடன் என்பது ஒரு பிசாசு கட்டு, அது ஒரு ஈவில் ஸ்பிரிட்டு, அது ஒரு அடிமைத்தனம் என்பது தெளிவாக இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலை வச்சு ஆவியானவர் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். ஓகேங்களா? இப்போது ஒரு குடும்பம்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக பொருளாதார கஷ்டம் வரும். பொருளாதார கஷ்டம் வந்த பிறகு தான் ஒரு மனுஷன் என்ன செய்கிறான், கடன் வாங்க ஆரம்பிக்கிறான். இந்த கடன் என்ன செய்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மனுஷனுடைய நிம்மதி சமாதானத்தை கெடுக்குது. ஒரு துளி கூட பூமியில் நிம்மதியே மனுஷனுக்கு இருக்காத அளவுக்கு மொத்த நிம்மதியும் இந்த கடன் பிசாசு கொண்டு போயிடுது. இப்போது இந்த தேவ செய்தியை பார்க்குற நீங்கள் கடன் தொல்லையோடு கண்ணீரோடு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நீங்கள் கடனை வாங்கிட்டு வட்டி மேலே வட்டி கட்டிட்டு இன்றைக்கி எல்லாத்தையும் இழந்துட்டு கண்ணீரோடு கூட நீங்கள் தேவ சமூகத்தில் இருக்கலாம். நான் கடன் வாங்குனதால எல்லாரும் என்னை விடுத்துட்டாங்க, இப்போது என்னுடைய சொந்த ஊரில் கூட நான் இருக்க முடியுமா இருக்க முடியாதா என்கிற குழப்பத்தோடு இருக்கிறேன். என்னுடைய கடன் பிரச்சனைக்கு என்ன தான் வழி, என்னை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்த யாருமே இல்லைன்னு சொல்லி என் அன்பு சகோதரியே, நீ இப்போது கண்ணீரோடு உடஞ்சி போயிருக்கிறம்மா. கர்த்தருடைய ஆவியானவர் என்னை உன்னுடைய சொந்த சகோதரனாக கர்த்தர் உனக்கு காட்டுறார். உன்னுடைய துக்கத்தை விசாரிக்கவும் உன் கண்ணீர் கதையை கேட்கவும் உனக்காக ஜெபிக்கவும் உன்னுடைய சொந்த சகோதரன் போல நான் இருக்கிறேம்மா. என் மூலியமாக பரிசுத்த ஆவியானவர் உன்னை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்துவார். தெரிஞ்சோ தெரியாமலோ நீ கடன் வாங்கிட்டு இப்போ ரொம்ப ரொம்ப துக்கத்தோடு கண்ணீரோடு கதறி கொண்டு இருக்கிற.
ஏசப்பா, என்னோடய கடனுக்கு ஒரு வழியை நீங்கள் காட்டுங்கன்னு சொல்லி என் அன்பு சகோதரியே, நீ ரொம்ப கதறி கொண்டு இருக்கிறம்மா. இந்த கடத்தால் உன் நிம்மதி போச்சு, உன் சமாதானம் போச்சு, உன் தூக்கம் போச்சு, உன்னால் வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல. எந்த நேரத்தில் எப்போ வந்து கடங்காரன் உன்னை கேட்க போகிறான்னு சொல்லி ரொம்ப ரொம்ப பயத்தில், திகில்ல, கலக்கத்தில் இருக்கிறம்மா. மறுபக்கம் உன்னோட உடம்புல பல வியாதிகள். வியாதியை சமாளிப்பியா, கடங்காரனை சமாளிப்பியா? இதுவும் இல்லாமல் உனக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க, குடும்பம் இருக்குது, குடும்பத்தில் எந்த ஆசீர்வாதமும் இல்லை. முழுக்க முழுக்க வீட்டில் இருந்த எல்லா ஆசீர்வாதத்தையும் இந்த கடங்காரன் அள்ளின்னு போயிட்டான். இனி இழக்க உன் உயிர் மாத்திரம்தாம்மா இருக்குது. இதான் என் அன்பு சகோதரி உன்னோட உண்மையான நிலவரம். உன்னோட குடும்பத்தையே இந்த கடங்கார பிசாசு தாம்மா ஆட்டி படைக்குது. உன்னோட குடும்பத்தையே அந்த சாத்தான் தான் இப்படி நிலகுலைய வச்சிருக்கிறான். அந்த கடன் பிசாசை இன்றைக்கு இந்த பிரசங்கத்து மூலியமாக பரிசுத்த ஆவியான துரத்த தான் இந்த வசனத்தை கொண்டு, இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் உன்னை சந்திக்க வந்திருக்கிறாருமா. ஏசப்பா உன்னை சந்திக்க வராரு. நீ எப்படியெல்லாம் கடன் வாங்கிட்டு இன்றைக்கி புலம்புற, வேதனைப்படுற, எல்லாம் பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவர் பார்த்துன்னு இருக்கிற. முதல்ல ஒரு சின்ன கடன் தானம்மா வாங்கினேன், சொல்லுமா? ஆயிரரூபா கடன் வாங்கியிருப்பேன், அதுக்கப்புறம் அஞ்சாயிரம் கடன் வாங்கியிருப்பேன், அதுக்கப்புறம் பத்தாயிரம் கடன் வாங்கியிருப்பேன், அதுக்கப்புறம் ஐம்பதாயிரம் கடன் வாங்கியிருப்பேன், அதுக்கப்புறம் ஒரு லட்சம் கடன் வாங்கியிருப்பேன், அதுக்கப்புறம் ரெண்டு லட்சம் கடன் வாங்கியிருப்பேன். இப்படி சின்ன கடன் வாங்க போய் இன்றைக்கி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கடன் ஏற்பட்டு கடன்காரனுக்கு பல லட்சம் வட்டியை கட்டிட்டு இன்றைக்கி நடுத்தருக்கு வர வேண்டிய சூழ்நிலை நீ தள்ளப்பட்டிருக்கிற. மேலும் இந்த கடன்காரன் கேட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னை அப்படியே சுக்கு நூறாக உடச்சி வச்சு மன நொந்து போயிருக்கிற. இனி அழ கண்ணீர் கூட இல்லை உனக்கு. எல்லா கண்ணீரும் அழுது தீர்த்துட்ட. இரவு நேரத்தை லைட் ஆஃப் பண்ணிட்டு ஓன்னு நீ ஏசாவை பார்த்து அழுத அந்த கண்ணீரை கர்த்தர் மறக்கலாமா? என் அன்பு சகோதரியே, நீ தனிமையில் அழுத ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் உன்னுடைய அப்பா மறக்கவே இல்லைம்மா. எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு உன்னுடைய குடும்ப சூழ்நிலையை நினச்சி, உன்னுடைய கடன் சுமையை நினைத்து, உனக்கும் உன்னுடைய கணவனுக்கும் இருக்கிற வியாதி பலவீனத்தை நினச்சி நீ அப்படியே கதறி கொண்டு இருக்கிற. ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, ஆண்டவரே, என்னுடைய வீட்டில் எந்த ஆசீர்வாதம் இல்லை, ஒரு கைப்பிடி அரிசி கூட என் வீட்டில் இல்லை, ஒரு பால் பாக்கெட் இல்லை, ஆண்டவரே வெளியில் இதை போய் நான் சொன்னால் எப்படிப்பா அது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் ரொம்ப ரொம்ப கண்ணீரோடு இருக்கிறேம்மா. ஒரு முறை ஏதோ ஒரு மளிக்கல்ல போயிட்டு ஒரு சகோதரி கடன் சொல்லிட்டு ஒரு பால் பாக்கெட்டை வாங்கி காப்பி போடலாம் வீட்டில். மறுநாளும் போய் அந்த பால் பாக்கெட்டை அந்த மல்லிக்கல்ல கடன் வாங்க முடியுமா? இப்படிப்பட்ட நிர்பந்தத்தில் கூட நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். ஏன்னா இந்த கடன் என்கிற பேய் உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இருக்குது. அந்த கடன் பிசாசு என்னைக்கு உங்களை விட்டு விலகுதோ அன்றைக்கி தான் உங்கள் வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறி, எண்ணெய், மாவு எல்லாம் குறையில்லாமல் நீங்கள் வாங்க முடியும். வாங்கின கடத்தை நீங்கள் கட்டணும்னு நினைக்கிறீங்க, அப்படி தானம்மா? சொல்லுமா. நீ வாங்கின கடத்தை அடைச்சிடணும் அப்படின்னு தான் நீ நினைக்கிற, ஆனால் வழி தெரியல, உன்னை யாரும் புரிஞ்சிக்க மாட்றாங்க. நீ ரொம்ப அழுற, வேதனைப்படுற, உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிற, பிள்ளைங்கிட்ட சொல்கிற, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாருக்கிட்ட சொல்கிற, எனக்கு இப்படி கடனாச்சு, யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்கிற. எல்லாரும் உன்னை வெறுத்துட்டாங்க. உண்மையாக பொய்யாம்மா? சொல்லுமா. என் அன்பு சகோதரியே, ஆவியான உன்னை கேட்குறாருமா, இந்த உலகமே உன்னை வெறுத்துச்சு தானே, எல்லாரும் உன்னை கைவிட்டாங்க தானே, நீ சாப்பிட்டியான்னு கேட்க ஒருத்தரும் இல்லை தானம்மா. அப்படியே உடஞ்சி போய் நொறுங்கி போய், ஆண்டவர் இனி ஏன் நான் உயிரோடு இருக்கணும், நான் ஏன் வாழணும், யாருக்கு வாழணும், பூமிக்கு பாரம், பிள்ளைகள்லாம் சுமையாக நினைக்கிறாங்க, கணவரும் சுமையாக நினைக்கிறாரு, ஆண்டவர் எல்லாரும் என்னை கைவிட்டாங்கப்பா, நானும் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுறேன், எனக்கு அதிசயம் நடக்கலை, அற்புதம் நடக்கலை, யாராருக்கும் அதிசயம் நடக்குது, அற்புதம் நடக்குது, எனக்கு ஒரு அற்புதம் நடக்கலைப்பா அப்படின்னு ரொம்ப ரொம்ப கண்ணீரோடு கடந்தொல்லையோடு வேதனையோடு நொறுங்கி போயிருக்கிற என் அன்பு சகோதரியை, கவலைப்படாதம்மா. கடன் சுமையினால் உனக்குள்ள பயங்கர ஒரு துக்கம், ஒரு மனவேதனை, அப்படியே மன சஞ்சலம், அப்படியே ஒரு மெழுகு போல அப்படியே உருகி போயிருக்கிறேன். இந்த கடன் என்கிற பிசாசு உன்னை இப்படி கொடுமைப்படுத்தி வச்சிருக்கு. நீங்கள் கடனை பற்றி முதலாவது தெளிவாக ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும். ஏன்னா நூதனமாக உங்களை வந்து பிசாசு வந்து கடன் வாங்க வைக்கும். உங்களுக்கே தெரியாது, உங்களுக்கே புரியாது. உங்கள் குடும்பத்தில் ஆயிரம் கஷ்டங்களை எடுத்துன்னு வந்து சாத்தான் விடும். ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் சாத்தானுக்கு பிடிக்காது. நீங்கள் நல்ல வருமானத்தோடு ஆசீர்வாதமாக இருந்தால் பிசாசுக்கு பிடிக்காது. சாத்தான் எப்படி ஆகிலும் உங்களுக்கு கடன் சுமையை உண்டாக்கி, பொருளாதார கஷ்டத்தை உண்டாக்கி, உங்கள் சரீரத்தில் வியாதி பலவீனத்தை உண்டாக்கி உங்களுடைய விசுவாசத்தை அழிக்க பார்ப்பான். ஏன்னா நீங்கள் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து பாவ மன்னிப்பை பரலோகத்தின் தேவனிடத்தில் கேட்டு வாங்கிட்டீங்க.
அப்போ இனி உங்களை பாவத்தில் கட்ட முடியாது. அதனால் கடன் ரூபத்தில் வந்து உங்களுக்கே தெரியாமல் பிசாசு உங்களை கட்டுக்கட்டுது. இதுதான் என் அன்பு சகோதரியை சாத்தான் உன் வாழ்க்கையில் செய்த சதி. இன்றைக்கி நீ எதுக்கெல்லாம் கடன் வாங்கினமா சொல்லுமா? உன் வீட்டில் ஒருத்தன் போல், உன்னோட சொந்த சகோதரன் போல் பரிசுத்த ஆவியான மூலியமாக உன்னோடு பேச ஆவியானவர் கேட்குறார், நீ எதுக்கெல்லாம் கடன் பட்ட அப்படின்னு கேட்டால் நீ என்ன நம்ம சொல்லுவ? நான் சொல்லிட்டேம்மா, ஆண்டவரே எனக்கு நல்ல வீடு இல்லை, எனக்கு புகுந்த வீட்டில் இடமும் கொடுக்கல, எங்கள் வீட்டாருக்கு ஏமாற்றிட்டாங்க, அதனால் ஒரு இடம் வாங்கலான்னு சொல்லி இடம் வாங்கினேன், அதுக்கு ஒரு கடன் வாங்கினேன் ஆண்டவரே. அந்த க இடத்த வாங்கிட்டு வீடு கட்டலாம் பார்த்தா அதுக்கு ஒரு கடன் வாங்கினேன் அப்படின்னு ரொம்ப வேதனையோடு இருக்கிறோமா. தினமும் உன்னுடைய கடன் பிரச்சனை. அடுத்தது இந்த இடத்த வாங்கி வீடு கட்டி கொஞ்ச நாள் நாங்கள் நல்லா இருந்தோம், ஒரு தொழில் செஞ்ச ஆண்டவரே, இப்போது என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அந்த பிள்ளைக்கு ஆண்டவரே கடன் கல்யாணம் பண்ணுறதுக்காக சில கடன்களில் நான் பட்டேன், அந்த கடன் அடைக்க முடியல. அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு குழந்தை பிறந்தது, அந்த குழந்தைகளுக்கு சீர் செய்யணும், பேரன் பேத்திக்கெல்லாம் சீர் செய்யணும்னு சொல்லி அதுக்கு ஒரு கடன் பட்ட ஆண்டவரே அப்படின்னு சொல்லி உன்னுடைய ஒவ்வொரு குடும்ப சூழ்நிலையும் நீ சொல்லி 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 நினச்சி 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 நான் எனக்காக வாங்கினேன், நான் எனக்காக வாங்கினேன், வீடு கட்டத்தானே வாங்கினேன், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண தானே வாங்கினேன், என்னோடய பேரன் பேத்திக்கு சீர் செய்ய தானே வாங்கினேன், என் பையனை படிக்க வைக்க வாங்கினேன், காலேஜ் சேர்க்க வாங்கினேன், எங்கள் அப்பா அம்மா வயசானவங்க அவங்களுக்கு மருந்து மாத்திரை இல்லைன்னு சொன்னாங்க அதனால் வாங்கினேன், என் ஃப்ரெண்டு ஒருத்தி கஷ்டப்பட்டா அவளுக்கு உதவி செய்யலாம்னு சொல்லி அதுக்கு ஒரு கடன் வாங்கினேன். இப்படி மேலும் மேலும் நான் கடன் வாங்கினதெல்லாம் பார்த்தா ஆண்டவர் நான் எனக்காக வாங்கலப்பா அப்படின்னு சொல்லி உங்களுடைய கடத்தை நினச்சி நீங்கள் ரொம்ப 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 துக்கத்தோடு வேதனையோடு கூட இருக்கிறீங்க. உண்மையிலே சொல்கிறேன், ஆண்டவர் உங்களை குற்றவாளின்னு சொல்ல மாட்டார். நீ தப்பு பண்ணிட்டமா, நீ எனக்கு ரொம்ப செயல்பட்டுட்ட, என் வசனத்துக்கு நீ துரோகம் பண்ணிட்ட, நீ நல்லவ கிடையான்னு சொல்லி ஏசப்பா உன்னை ஒதுக்கவே மாட்டாரம்மா. ஏன்னா நீ கடன் வாங்கிட்டு இரவு நேரத்தில் புழுவாக துடிச்ச பார்த்தியா, அப்படியே புழுவாக துடிச்சு ஆண்டவரே என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, என் வாழ்க்கை ஏன் இப்படி ஆச்சுன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் நீ அழுத பாரு என் அன்பு சகோதரியை. உண்மையிலேம்மா உன்னோட அழுகுரலை கர்த்தர் பார்க்குறார். நீ எவ்வளோ பாதிக்கப்பட்டு இருக்கிற, உன் மனசில் எவ்வளோ வலி வேதனை இருக்குது. ஒரு புழு போல, ஒரு அடிப்பட்ட ஒரு புழு போல கடன் சுமையினால் நீ துடியா துடிச்சுன்னு இருக்கிற. இன்றைக்கு வசனத்தை கொண்டு கர்த்தர் தெளிவாக கடத்தால் நீ படக்கூடிய வேதனையை வசனத்தை கொண்டே கர்த்தர் உனக்கு காட்ட போகிறார். ஓகேவா? கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் பைபிளை தரமா.
பைபிளை திற, அப்பா உன்னோடு பேசுவார். உன்னுடைய கடத்துக்கு ஆண்டவர் வழி சொல்லுவார். நீ வாங்கின கையினால் மறுபடியும் அந்த கடத்தை நீ வந்து கொடுத்துடுவ. ஏசப்பா உனக்கு அதிசயம் பண்ணுவாருமா. தைரியமாக இரு, ஓகேவா? மனசை முதல்ல தைரியப்படுத்து. கண்ணில் வடிகிற கண்ணீரை தொடை, கொஞ்சம் கண்ணீரை தொடைமா. ஆண்டுடைய வசனத்தை நீ கேட்ப. இனிமேல் நீ அழ வேண்டியது கிடையாது. ஏசப்பா உன்னை தேடி வந்துட்ட, உன்னை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்துவார். உன் வாழ்க்கை சந்தோஷமாயிடும். ஏன்னா நீ பொருளாதாரத்தில் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்ச, அவ்வளோ வேதனை அனுபவிச்ச. ஆண்டவர் உன்னை ஒரு புழு போல் நீ துடிச்ச அப்படின்னு ஆண்டவர் வசனத்தில் காட்டுற. கடன் வாங்கிட்டு அந்த கடன்காரங்கிட்ட நீ பட்ட அவமானங்கள், உன் சொந்தக்காரர்கிட்ட நீ பட்ட அவமானங்கள், உன்னுடைய வீட்டார்கிட்ட நீ பட்ட அவமானங்கள், உன்னோட சொந்த ஊரில் நீ பட்ட அவமானங்கள்லாம் எடுத்து கர்த்தர் உனக்கு தரிசனமாக உன்னுடைய வேதனையை ஆண்டவர் இங்கே காட்டுறாருமா. ஏசப்பாவுக்கு தெரியாமல் ஒன்றும் நடக்கலம்மா. ஏசப்பாவுக்கு தெரியாது ஒன்றுமே நடக்கலை. நீ நினைக்கல ஏசப்பாவுக்கு ஒன்றுமே தெரியாது போல், கோடிக்கணக்கான ஜனங்க இருக்கிறாங்களே, நான் கடன் சுமையிலால் நான் பட்ட அவமான வேதனை அவருக்கு தெரியாதுன்னு நீ நினைக்கிறேன். கடன் வாங்கிட்டு அரிசிக்காக நீ கஷ்டப்பட்ட, மல்லிகை பொருளுக்காக நீ கஷ்டப்பட்ட, பாலுக்காக நீ கஷ்டப்பட்ட, உன் பிள்ளைங்களுக்கு நல்ல ஆகாரம் கொடுக்க முடியல நீ கஷ்டப்பட்ட, வீட்டு வாடகை கட்ட முடியல நீ கஷ்டப்பட்ட, கரண்ட்டு பில்லு கட்ட முடியல நீ கஷ்டப்பட்ட, உங்கள் வீட்டுக்காரர் பெட்ரோலுக்கு ஒரு நூறுரூபா கொடுன்னு கேட்டால் கூட உன்னால் கொடுக்க முடியாமல் நீ அழுத. இதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்ததை கர்த்தர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமாக சொல்கிறாருமா. எப்படி சொல்கிறாருன்னா, தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் வந்த வேதனையை அவன் ஆண்டவர்கிட்ட சொல்கிறான். ஆண்டவரே, நான் ஒரு புழு ஆண்டவரே, நான் மனுஷன் கிடையாது, நான் ஒரு புழு ஆண்டவரே. ஒரு புழு போல தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் வந்த எல்லா வேதனையும் ஆண்டவர்கிட்ட சொல்லி புலம்பியிருக்கிறான். நான் ஒரு புழு ஆண்டவரே அப்படின்னு அப்படியே மன உருக்கத்தோடு கூட தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் பட்ட அவமானத்தை பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்தில் சொல்லி அவர் புலம்புறார். சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அந்த ஆறாவது வசனத்தை என் அன்பு சகோதரியை வாசிமா. கடன் சுமையோடு இருக்கிற என் அன்பு சகோதரியை, நீ இப்படி தான் புழு போல துடிச்சேன்னு ஆண்டவர் உனக்கு காட்டுற. இந்த வசனத்தில் என்ன போட்டுக்குது பாருமா. உன் சொந்த சகோதரன் போல உன்னை வாசிக்க சொல்கிறேன், தயவு செய்து வாசிமா.
உன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஒரே வார்த்தையில் சொல்கிறார். நீ கடன் வாங்கிட்டு நீ பட்ட அவமானம், நிந்த, நீ பட்ட எல்லா கஷ்டத்தையும் ஆண்டவர் இந்த ஒரு வசனத்தில் மன உருக்கத்தோடு உன் வேதனை ஆண்டவர் இங்கே வெளிச்சம் போட்டு காட்டுறாருமா, தரிசனமாக காட்டுறாரு. சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஆறு வாசிக்கலாமா? நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். என்னம்மா போட்டுக்குது என் அன்பு சகோதரியே? என் அன்பு சகோதரி என்ன போட்டு இருக்குதுமா? நான் ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டு ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். கடனை வாங்கிட்டு நீ ஒரு அடிப்பட்ட ஒரு புழு போல, ஒரு புழு வந்து பாதி அடிப்பட்டா துடிக்குமே, அப்படி நீ துடிச்ச. மனுஷனுக்கு மிஞ்சி ஒரு பெண்ணுக்கு தாங்க முடியாத வலி வேதனையை நீ அனுபவிச்ச. உன்னோட வயசுக்கு மீறின வேதனையை நீ அனுபவிச்ச. இந்த கடத்தை வாங்கினால முழு உலகம் உன்னை கைவிட்டுச்சு. உங்ககிட்ட அன்பாக பேச யாருமே இல்லை. உன்னை ஆற்றி தேற்றி உன்னை தைரியப்படுத்த யாருமே இல்லை தானம்மா? சொல்லுமா. இந்த தேவ செய்தியை கேட்குற என் அன்பு சகோதரனே, ஒருவேளை நீயும் கடன் வாங்கிட்டு கண்ணீரோடு கூட ஒரு புழு போல துடிச்சு கொண்டு இருக்கலாம். எல்லா மனுஷனும் உன்னை நிந்தித்து பேசியிருக்கலாம், உன்னை தூஷித்திருக்கலாம். ஆனால் உன்னை அன்போடு அரவணைக்கிற ஒரு தகப்பன் ஒருவர் உண்டுப்பா. என் அன்பு சகோதரனே, உன்னை மாரோடு சேர்த்துக்கொள்கிற ஒரு தகப்பன் உண்டு. அவர் உன்னுடைய கடன் பிரச்சனைக்கு அவரே வழி திறப்பார். என் அன்பு சகோதரியே, இந்த வேத வசனத்தில் என்ன போட்டுக்குது நல்லா பாருமா. இந்த தேவ செய்தியை பார்க்குற ஒவ்வொரு சகோதரமார்களும், ஒவ்வொரு ஐயாமார்களும், தகப்பன்மார்களும், வயதான ஒவ்வொரு தாய்களும் நல்லா பாருங்க. நான் மனுஷன் அல்ல, நான் ஒரு புழு ஆண்டவரே. நான் மனுஷன் பார்க்குறது தான் மனுஷன், நான் மனுஷன் இல்லைப்பா, ஒரு அடிப்பட்ட புழு போல துடிச்சேனே ஆண்டவரேன்னு சொல்லி தான் வேதனையை தாவீது கர்த்தருக்கு தெரியப்படுத்துகிறான். மறுபக்கம் இந்த வசனம், இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்து அவர் அந்த பாரமான அந்த சிலுவையை அவர் சுமக்கும்போது அவர் பட்ட எல்லா வேதனையும் இந்த வசனத்தில் தீர்க்க தரிசனமாக ஆவியானவரால் பேசப்பட்டிருக்கு. அதில் இயேசு கிறிஸ்து ஒரு புழு போல துடிச்சார். அவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனம் தான் இன்னைக்கு கடன் என்கிற பேரில் நீ அந்த பாரமான சிலுவையை சுமந்து இன்னைக்கு கண்ணீரோடு இருக்கிறம்மா.
உன்னை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்த யாருமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு ஏசப்பாவுக்கும் அதே நிலைமை தான். அவர் அந்த பாரமான சிலுவையை சுமந்தார். யாராவது அவருக்கு ஹெல்ப் பண்ணாங்களா? ஏசப்பா முகத்தில் எச்ச துப்புனாங்க. இந்த கடன் சுமையால் உனக்கும் இப்படிப்பட்ட பாடுகள் வந்தது தானே. ஏசப்பாவுடைய தலைமையில கொட்டி அவருடைய கண்ணை கட்டி அவரை தூஷண வார்த்தைகள் கேட்டாங்க. நீயும் கடன் வாங்கிட்டு ஏசப்பா போல் அவமானப்பட்டலை, கடன் கொடுத்து உன்னை கெட்ட வார்த்தை கேட்டானா இல்லையா? ஃபோனில் உன்னை மிரட்டினானா இல்லையா? வட்டி எப்போ தர, அசல் எப்போ தர, இல்லை கமிஷனர் ஆஃபீஸில் உன்னை பிடிச்சி கொடுப்பேன், இல்லை மகளிர் ஸ்டேஷனில் உன்னை பிடிச்சி கொடுப்பேன், இல்லை லோக்கல் ஸ்டேஷனில் உன்னை பிடிச்சி கொடுப்பேன், நாளைக்கு பத்து மணிக்கு வான்னு சொல்லி என் அன்பு சகோதரி அந்த கடங்காரன் உன்னை ஃபோனில் பேசின அன்னைக்கு இரவு நீ எப்படி புழுவாக துடிச்சமா, அதே போல தான் உனக்காகவே ஆண்டவர் ஒரு புழு போல அந்த கல்வாரி பாடுகளில் அவரும் புழுவாக துடிச்சார். அவருடைய கை காலில் ஆணி அடிக்கும்போது அவருடைய சரீரத்திலிருந்து அப்படியே ரத்தம் பீறிட்டு வந்தது. அவர் அவர் அந்த சிலுவை மரத்தில் பட்ட எல்லா வேதனைகளும் இந்த ஒரே ஒரு வசனத்தில் ஆவியானவர் சொல்லி முடிக்கிறார். இது இயேசு கிறிஸ்துக்காக எழுதப்பட்ட ப்ராபசி. சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஃபுல்லாகவே நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா இயேசுடைய சிலுவை பாடுகளை பற்றி பேசு. சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதலை பற்றி அந்த அதிகாரம் பேசு. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் இருக்கிற பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள், போராட்டங்கள், கடன் சுமைகள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துக்கு கர்த்தர் ஒரு நாள் உங்களை கொண்டு வருவார். அன்றைக்கி உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாயிடும். அப்போ ஏன் ஏசப்பா என்ன இந்த கடன் என்கிற பேரில் இவ்வளோ கஷ்டப்படுத்தினாரு, எனக்கு ஏன் தொடர்ந்து வறுமை கொடுத்தாரு, கடத்துக்கு மேலே கடத்தை வாங்கி என் வருமானத்தெல்லாம் நான் வட்டிக்காரனுக்கு தான் கட்டினேன், இதெல்லாம் ஏன் என் வாழ்க்கையில் நடக்கணும், நான் சம்பாரித்த வருமானம் இன்றைக்கி என்கிட்ட இருந்தால் ஒரு பெரிய இடத்த வாங்கியிருப்பேன், நாலஞ்சு வீடை கட்டியிருப்பேன், நாலு கல்யாணம் பண்ணியிருப்பேன், நாலு பேருக்கு உதவி செஞ்சுருப்பேன். இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி கடன் சுமையினால் நான் கஷ்டப்படுறதுன்னு சொல்லி நீ ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டுன்னு இருக்கிறம்மா. ஏசப்பா சொல்கிறாரு, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று ஆண்டவர் இந்த வசனத்தை கொண்டு உன் வாழ்க்கையை சந்தோஷப்படுத்த போகிற. இன்றைக்கி வேணா நீ வந்து கடன் வாங்கிட்டு ஒரு புழு போல துடிச்சிக்கின்னு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அந்த கடன் சாபத்திலிருந்து அவன் விடுவித்து சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தின்படி ஏசப்பா உன்னை வாழ வைப்பாருமா. கவலைப்படாது, ஏசப்பா உன்னோடு தான் இருக்கிறார். அவர் உன்னை விட்டு விலகவே இல்லை. இந்த உலகம் உன்னை கைவிட்டிருக்கலாம், உனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே கூட இல்லாமல் போயிருக்கலாம். அப்பா இருக்கிறாருமா, ஏசப்பா இருக்கிறார், இதோ நான் இருக்கிறேன். உன்னோட சொந்த சகோதரம் போல கடன் சுமையோடு இருக்கிற உனக்காகவே சத்தியத்தை பேச, உன்னுடைய வாழ்க்கையை வெளிச்சம் போட்டு காட்ட, நீ வாழ்க்கையில் பட்ட எல்லா கஷ்டத்தையும் அவமானத்தையும் தெளிவாக உனக்கு ஆண்டவர் என் மூலியமாக உனக்கு வெளிப்படுத்துகிற. லோனு வாங்கி கஷ்டப்படுற இல்லையா? உண்மைதானம்மா? மகளிர் மகளிர் லோனில் போய் சேர்ந்த, அந்த மகளிர் லோனை கட்ட முடியுமா? கஷ்டப்படுற இல்லையா? அந்த இடத்துல போய் ஒரு சீட்டு பிடிச்ச, அந்த சீட்டு காசு கட்ட முடியல, கஷ்டப்படுற இல்லையா? பிள்ளைங்களை படிக்க வச்ச, அந்த ஸ்கூலில் ஃபுல் ஃபீஸு உன்னால் கட்ட முடியல. சொந்தமாக ஒரு தொழில் செய்கிற, அந்த தொழிலில் ஆசீர்வாதம் வரல, வேதனைப்படுறியா இல்லையா? சொல்லுமா. அரிசிக்கு, பருப்புக்கு, வீட்டு வாடகைக்கு, கரண்ட்டு பில்லுக்கு, கேஸ்க்கு, வீட்டு சமையல் எரிவாயு கூட வாங்க முடியல உன்னால். ஃபுல்லாக கடன் கடன் கடன். நல்ல துணிமணி எடுக்க முடியல, நல்ல ஆகாரத்தை சாப்பிட முடியல, சில சமயம் மருந்து மாத்திரை வாங்க கூட உனக்கு காசு இல்லை. ஃபுல்லாகவே உன் வாழ்க்கை ஃபுல்லாக சோதனை. இப்படி சோதனையோடு, வருத்தத்தோடு, துக்கத்தோடு, கடன் சுமையினால் எல்லா பொருளாதாரத்தை இழந்து தொழிலில் நஷ்டப்பட்டு உடைஞ்சு போயிருக்கிற உள்ளங்களை கர்த்தர் இன்றைக்கு ஆசீர்வதிப்பார். நீ ஒரு சாதாரண பிள்ளை கிடையாது, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை. உன் தலைமையில் இருக்கிற எல்லா சாபக்கட்டை கர்த்தர் உடைப்பார். அன்னைக்கு அந்த யாக்கோபு என்ற அந்த புருஷன் என்ன செய்தான்? தன்னுடைய குடும்பத்தெல்லாம் அப்புறப்படுத்திட்டு ஒரு தோட்டத்தில் ஒரு இரவு முழுவதும் சாபக்கட்டு உடைன்னு சொல்லி ஜெபம் பண்ணான். பார்த்தியா? பொழுது விடியும் போது தேவதூதனானவர் யாக்கோபுகிட்ட சொல்கிறாரு, பொழுது விடியுது, நான் போகிறேன் அப்படின்ட்டு. அப்போது அந்த அதிகாலை நேரத்தில் என்னம்மா நடந்தது கொஞ்சம் சொல்லுமா? அந்த யாக்கோபு தேவன் தன்னை விட்டு பிரிஞ்சு பரலோக ராஜ்யம் போயிடுவார், அந்த தேவதூதனை இனி நம்ம விடக்கூடாது, இதுதான் நம்ம ஆசீர்வாதத்தை வாங்குற நேரம்னு சொல்லி அவன் தேவதூதனானவர்கிட்ட போராடுறான். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விடவே மாட்டேன்னு சொல்லி கேட்டான். ஆசீர்வதிக்காமல் ஆண்டவர் போனாராம்மா? சொல்லுமா. அவனை ஆசீர்வதிக்காமல் ஆண்டவர் அவனை விட்டு விலகி போனாரா? இல்லை. உன் பேர் என்னன்னு கேட்குறார். அவன் சொல்கிறான், என் பேர் யாக்கோபு. அப்போ ஆண்டவர் சொல்கிறார், இனி உன் பேர் யாக்கோபு கிடையாது, இஸ்ரவேல் அப்படின்னு சொல்லி அவனை ஆண்டவர் பிளஸ் பண்ணார். இன்றைக்கி கடன் வாங்கிட்டு நீ ஒரு புழுவாக துடிச்சுன்னு இருக்க. சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தின்படி நீ புழு போல அப்படியே துடிச்சுன்னு இருக்கிற. இயேசு கிறிஸ்து எப்படி அந்த கல்வாரி சிலுவையில் எப்படி ஒரு பாடுகளையும் அனுபவித்து புழுவாக துடிச்சாரோ, அதுபோல் இந்த கடன்கார பிசாசுக்கிட்ட, வட்டி பிசாசுக்கிட்ட நீ மாட்டிக்கின்னு புழு போல துடிச்சுன்னு இருக்க.
கர்த்தர் சொல்கிறாரு, யாக்கோபை ஆசீர்வதித்து போல உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். இருபது வருஷ சாபக்கட்டை கர்த்தர் ஒரே ஒரு இரவு ஜெபத்தில் ஆண்டவர் மாற்றிட்டார். உன் தேவன் தாம்மா மாற்றினாரு. அவன் வாழ்க்கையை ஆண்டவர் அப்படியே புரட்டி போட்டார். இன்றைக்கி கடன் வாங்கிட்டு நீ புழு போல துடிச்சுன்னு இருக்கிற. ஆனால் இந்த வாழ்க்கை அப்படியே இருக்காது. யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தின்படி கர்த்தர் உன் மேய்ப்பராக இருப்பார். நீ எந்த இடத்துல தாட்சி அடைய மாட்ட, நீ வெக்கப்பட்டு போக மாட்டம்மா. ஆண்டவர் உன்னை புல்லுள்ள இடங்களில் நடத்துவார், உன் ஆத்துமாவை தேற்றுவார். பார்த்தீங்களா? சங்கீதம் இருபத்தி மூணு மூணில் அவர் என் ஆத்துமாவை தேற்றி. ஆண்டவர் உங்களுக்கு தேற்றறவல்லா இருக்கிறார். உங்கள் ஆத்துமாவை தேற்றுவார், தைரியப்படுத்துவார். இப்போ கடன் வாங்கிட்டு ரொம்ப கண்ணீரோடு இருக்கிறீங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். இரவும் பகலும் இங்கே சென்னையில் நான் இருக்கிற சர்ச்சில் உங்களுக்காக நான் ஜெபிச்சுன்னு இருக்கிறேன். எதுக்காக தெரியுமா? உங்களுக்கு பணம் காசு கொடுத்து தான் என்னால் உதவி செய்ய முடியாது. ஜப உதவியாவது செய்யணுமே. இப்படி கடன் தொல்லையோடு கண்ணீரோடு இருக்கிற ஜனங்களை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்தணும்னு சொல்லி எனக்குள்ள ஒரு ஆத்துமா பாரு. நான் நினச்சிருந்தா வேறு செய்தி பேசுவேன். நான் இப்படியெல்லாம் பொறுமையாலாம் எனக்கு பேச தெரியாது. பயங்கர ஃபயராக பேசுவேன். அப்படியே சர்ச்சை அதிரும். அவ்வளோ வல்லமையை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறேன். ஆனால் உங்ககிட்ட அப்படி பேச முடியாது. ஏன்னா நீங்கள் கடன் வாங்கிட்டு புழுவாக துடிக்கிறீங்க, உடஞ்சி போயிருக்கிறீங்க, நொறுங்கி போயிருக்கிறீங்க, அடிபட்டு போயிருக்கிறீங்க, எல்லாரெல்லாம் அவமானப்பட்டு நிந்திக்கப்பட்டு எல்லாரும் தொடச்சி போகிற ஒரு அழுக்கு போல், ஒரு குப்பை போல் நீங்கள் ஆயிட்டீங்க. உங்களை தூக்கி நிறுத்தணும். உங்களை தூக்கி நிறுத்தி உங்களை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்தணும். ஒரு அடிப்பட்ட ஒரு காயத்துக்கு எப்படி புண்ணு புண்ணுக்கு மருந்து போட்டு எப்படி காயம் கட்டுறாங்களோ அதுபோல் நல்ல சமாரியன் போல் உங்களுக்கு காயம் கட்டி எண்ணெயும் ரசத்தையும் வார்த்து உங்களை பராமரிக்கிற ஊழியத்தை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார். அதனால் வேகமாகலாம் பிரசங்கம் பேச முடியாது. உங்களை ஆறுதல் படுத்தி, உங்களை தைரியப்படுத்தி, விசுவாசத்தில் ஜபத்தில் உங்களை வளர்த்து, உங்களுடைய கடன் சுமைக்காக நான் பாரப்பட்டு ஜெபிச்சு உங்களுக்கு விடுதலை வாங்கி தரேன். அதுக்கு தான் கர்த்தரை என்னை ஏற்படுத்தியிருக்கிறேன். உண்மையாகவே உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாயிடும். கவலைப்படாது. ஏசப்பா கைவிடலை, அவர் உங்களோடு தான் இருக்கிறார். தைரியமாயிரும். இந்த சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தின்படி, நீ மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாது. ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவருடைய கோலும் தடியை உன்னை தேற்றும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது, உன் சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். அந்த கடங்காரனுக்கு முன்னாடி ஆண்டவர் உனக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு பந்தியை அவர் ஆயத்தப்படுத்துவார்.
உன் தலையை ஆண்டவர் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார். உன் பாத்திரம் ஒரு நாள் நிரம்பி வழிய போகுது. அதனால் வேதனைப்படாதம்மா, கர்த்தர் உன்னோடு இருக்கிற என் அன்பு சகோதரி, உன் சொந்த சகோதரன் போல இன்றைக்கி நான் உன்னோடு பட்சமாக பேசின்னு இருக்கிறேன். கர்த்தர் உன்னை ஆற்றி தேற்றி தைரியப்படுத்தி ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். உன்னை அப்படியே ஆண்டவர் உயர்த்துவாருமா. அதனால் கவலைப்படாத, வேதனைப்படாத, ஏசப்பா உன்னோடு இருக்கிறார். ஓகேவா? தைரியமாக இருங்க. சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தின்படி நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். கடன் சாபம், வட்டிக்கார பிசாசு, கடன் பிசாசு எல்லாத்தையும் ஆண்டவரே துரத்துவார். உங்கள் வருமானத்தை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீங்க. கடனே வாங்காமல் அப்பா உங்களை போஷித்து காப்பாற்றுவார். ஓகேவா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்கம்மா. தொடர்ந்து உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். என்னோடய ஊழியத்துக்காக நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. வாழ்த்துக்கள். God bless you.